MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில், திரையிசை பாடல்களில் உங்களை சந்திக்கிறேன். தமிழ் திரையுலகில் மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்களும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் கோலோச்சிய அந்த காலகட்டங்கள் தமிழ் திரையுலகின் பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். மெல்லிசை மன்னருக்கும் கவிஞருக்கும் உள்ளான சகோதரத்துவமான ஆழமான நேசம் கொண்ட அந்த மானசீக நட்பிலிருந்து உருவான ஒவ்வொரு பாடலும் தலை சிறந்த காவியங்களாக பரிமளித்தது. கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் மனதில் சட்டென உதித்து மடமடவென 10 நிமிடத்திற்குள்ளாக பாடல்கள் எழுதுவதற்கு வழிவகுத்த சில சூழல்களை பார்ப்போம். அந்த சுவாரஸ்ய சூழல்களுக்குள் இப்பொழுது செல்வோம். கவிஞர் அவர்கள் வெளிநாடு செல்வதற்கான ஆயத்தில் இன்னும் சில நிமிடங்களில் விமானத்தில் பறக்க வேண்டிய அந்த பரபரப்பான விமான நிலைய சூழலில் வழியனுப்ப வந்த மெல்லிசை மன்னர் நடிகர் திலகத்தின் பாலும் பழமும் படத்தில் நாயகி சரோஜாதேவியின் அறிமுக காட்சிக்கான ஒரு பாடலை உடன் எழுதித்தரச் சொல்லி வற்புறுத்தினார்.
என்ன விசு, இன்னும் 10 நிமிஷத்துல விமானம் வந்துடும், கிளம்பிடுவேன், பாட்டு எழுதுறதுக்கான மூடு வரவே இல்லையே
என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே எங்கிருந்தோ ஒரு கோவிலின் மணி ஓசை ஒலிக்க கவிஞரும் உதவியாளரிடம்
பாட்டு வந்துடுச்சு, பேப்பர் எடு, பேப்பர் எடு, எழுதிக்கோ எழுதிக்கோ
என்று அவசரப்படுத்தி எழுதினார். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன், அருள்மொழி கூறும் பறவையின் ஒளி கேட்டேன், இறைவன் அவனே அவனே என்று உடன் எழுதித்தர 10 நிமிடத்திற்குள் எழுதி முடித்த இந்த பாடல் பி சுசிலா அம்மா அவர்கள் பாட பெரும் வரவேற்பை பெற்றது. அடுத்து ஒரு பாடல் உதயமான சுவாரஸ்யமான சம்பவம். நடிகர் திலகத்தின் பட்டிக்காடா பட்டணமா என்ற படத்தில் கிராமிய இசையும் மேற்கத்திய இசையும் கலந்து இரு கலாச்சாரங்களையும் நாயகன் நாயகி பாடுவதாக காட்சி அமைப்பு. ஒளிப்பதிவு கூடத்தில் கவிஞரும் கேட்டுக்கோடி உரிமை மேளம் என்று பல்லவியின் முதல் வரி எழுதி கொடுத்து விட்டார். அடுத்த வரிக்குள் செல்ல நிறைய நேரம் எடுத்துக்கொண்ட அந்த தருணத்தில் அங்கு வந்த நாயகி ஜெயலலிதா அவர்கள் சூழலை புரிந்து முதல் வரியை காதில் வாங்கி கேட்டுக்கோடி உரிமை மேளம் என்ற முதல் வரியை காதில் வாங்கி அடுத்த வரியாக போட்டுக்கோடி கோகோ தாளம் என்று பாட படு உற்சாகமானார் கவிஞர். பாடலும் 10 நிமிடத்தில் தயாராகி பெரும் வரவேற்பை பெற்றது.
மற்றும் ஒரு பாடலின் சுவாரஸ்யம். அதே விமான நிலையம். விமானத்திற்காக கவிஞர் காத்திருக்கும் நேரத்தில் சட்டென அவரை கடந்து தேவதை போன்று ஒரு பெண், வார்த்தையில் வடிக்க முடியாத அப்படி ஒரு பேரழகு. சுற்றுமுற்றும் தேடுகிறார், கண்ணில் தென்படவில்லை. உடனே ஒரு பாடல் உருவாகிறது. எழுதுகிறார் தொகையராவாக, கற்பனைக்கு மேனி தந்து கால் சலங்கை போட்டு வைத்தேன், கால் சலங்கை போன இடம் கடவுளுக்கும் தோன்றவில்லை என்று தொகையரா எழுதி பல்லவியாக, தெய்வத்தின் தேரெடுத்து தேவியை தேடு, தேவிக்கு தூது செல்ல தென்றலே ஓடு என்று எழுத, இந்த பாடல் நடிகர் திலகம் நடிக்க பரதநாட்டியத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட பாட்டும் பரதமும் படத்தில் பாடல் சூழ்நிலைக்கு மிகச் சரியாக பொருந்த அந்த பாடலை கொடுத்து விட்டார். பாடலும் பெரும் வரவேற்பை பெற்றது. அடுத்து ஒரு சுவாரஸ்ய பாடல் பற்றி பார்ப்போம். பெரும்பான்மையான நேரத்தில் கண்ணதாசன் வரிகளை எழுதி கொடுத்த பிறகு மெட்டு போடுவதுதான் MSVயின் வழக்கம். ஸ்ரீதர் அவர்கள், இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் தனது நெஞ்சில் ஓர் ஆலயம் பாடலுக்கான ஒரு சூழ்நிலையை கண்ணதாசனிடம் முதல் நாளே கூறிவிட்டார். கண்ணதாசனின் வருகைக்காக ஒளிப்பதிவு கூடத்தில் காத்திருந்தனர். இப்போது வருவார், அப்போது வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நாளில் கண்ணதாசன் இரவாகியும் கூட வரவே இல்லை. மன உளைச்சல் அடைந்த MSV அவர்கள் இவருடன் இப்படி போராட வேண்டியிருக்கிறதே என்று கோபித்துக் கொண்டார். அதை சிலர் அப்படியே கண்ணதாசனிடம் போய் போட்டு கொடுத்து விட்டார்கள். 2 தினங்கள் கழித்து கம்போசிங் வந்த கண்ணதாசன் கம்போசிங் அறையில் நுழைந்து MSVயை கண்டதும், விசு சொன்னது நீதானா, சொல் சொல் என் உயிரே என்று தமாசாக கூறி அவரை போய் கட்டி பிடித்து கொண்டார். சூப்பர், இதையே பாட்டின் பல்லவியாக போட்டு விடுவோம் என்று ஸ்ரீதர் சொல்ல உடனே உருவானதுதான் சொன்னது நீதானா என்ற பாடல். சரி நேயர்களே, பிடித்திருந்தது தானே? பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இட்டு எங்களை வாழ்த்துங்கள். மீண்டும் உங்களிடமிருந்து மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.